ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும், அதை வைத்துக்கொண்டே என்னுடைய வாழ்க்கையின் மற்ற பகுதிகள் எல்லாமே இதுதான் இப்படித்தான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் போட்டு வச்சிரும். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, ஒரு கூட்டத்துல இருக்கிறாங்க. அதுல வந்து ஒருத்தருக்கு கண்டிப்பா உன்ன பிடிக்காம தான் இருக்கும், ஏதாவது சொல்லத்தான் செய்வாங்க. அவங்க வந்து பேசணும்னு நினைக்கும் பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கூடுதலா நினைக்கும் பொழுது, சொல்லணும்னு நினைக்கும் பொழுது கூட கொஞ்சம் திணறுவாங்க. நீ வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து உன்கிட்ட கேட்டுட்டு இருக்க. ஆனா நீ வந்து யாரோட ஸ்டூடெண்ட் தெரியுமா? நான் சந்தோஷமா இல்ல அப்படிங்கிற ஒருத்தருடைய ஸ்டூடெண்ட். ஸோ இந்த அடையாளம் வந்து வருகின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீ செய்யும் பொழுது அப்பொழுது அங்கே ஒரு முழுமையான ஒரு சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயம் இருக்க போவது கிடையாது. எஸ், ஓகே, நான் வந்து இப்ப just I am just enjoying. எனக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவர்கள் சொல்வதில் எனக்கு சந்தோஷம் இருக்கிறது. எஸ், அப்பொழுது அந்த முழுமையான சந்தோஷத்தை என்னால் பெற முடிகிறது. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் விஜயானந்தி. உங்கள் அனைவரையும் PMC தமிழின் மூலமாக சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். நண்பர்களே, நாம் இப்பொழுது The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை பார்ப்போம். அந்த புத்தகத்தில் you can be happy and now, இந்த கணத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும், அது எப்படி என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்று நாம் பேசப்போகின்றோம். எல்லோருக்கும் அந்த இருத்தல் என்கின்ற ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அது எதையும் செய்ய வேண்டும், புரிய வேண்டும், பணி செய்ய வேண்டும், அப்படி இருந்தால்தான் மதிப்பு என்கின்ற ஒரு விஷயத்தை விடுத்து அந்த இருத்தல் என்கின்ற ஒரு விஷயத்திற்கே ஒருவர் இருக்கும் இருப்பதற்கும் இல்லாமல் இருக்கும் பொழுதும் எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. எல்லாமே ஒரு அந்த அலைகள், that energy, அந்த சக்தி, அந்த சக்தியின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது, அந்த சக்தி நிலைக்கு நாம் செல்லும் பொழுது நம்மால் அப்பொழுது எதையும் நம்மால் அழகாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு மனிதனை மனிதனாக பார்ப்பதை விட ஒரு குழந்தையை குழந்தையாக பார்ப்பது, அதை ஒரு சக்தியாக பார்க்கும் அந்த ஒரு நிலைக்கு நாம் சென்று விட்டோம் என்றால் அப்பொழுது நமக்கு எல்லாமே அழகாக புலப்பட ஆரம்பித்து விடுகிறது. என்னால எப்போதுமே சந்தோஷமாக இருக்க முடியலையே, ஏன் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த உலகத்துல எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்களா? ஒரே மாதிரி பேசுவார்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவார்கள். சில நேரம் அந்த குறை சொல்வது என்பது அதுதான் அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சராசரி விஷயமா இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த நிறையை காண்பது என்பது ரொம்பவும் பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமாக இருக்கிறார்கள். பெரும்பாலும் அந்த பிரச்சனை என்று வரும்பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதர் தான் உன்னை வந்து ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதனால நீ என்ன பண்ணிடுற, அந்த ஒரு மனிதரை வைத்துக்கொண்டு நீ உலகத்துல இருக்க எல்லாருமே வந்து கெட்டவங்க, எல்லாருமே என்னை பிடிக்காது, எல்லாருமே வந்து என்னை பத்தி தப்பாதான் பேசுவாங்க என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை நீ வந்து உன்னுடைய மனதில் சேர்த்து கொண்டுகிறாய். ஏதோ மத்தவங்க எல்லாம் தப்பே செய்யாம நான் மட்டும்தான் எப்ப பார்த்தாலும் தப்பு செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேட்கும் பொழுது அப்பொழுது நம்ம வந்து மாற்றங்கள் செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் ஒரு நல் இணக்கம் என்பது இல்லை. அந்த இணக்கம் என்கிற விஷயம் வந்து அவருடனே இல்லாமல் போய்விடுது. யாரை பார்த்தாலும் சரி, அவருக்கு ஏதோ ஒன்று ஒரு விஷயத்துல சட்டு சட்டென்று அவரால் வந்து ஜஸ்ட் ட்ரிகர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, அதே போல ஏதோ ஒரு விஷயம் வந்து அவரை வந்து சீண்டிக் கொண்டே இருக்கிறது, தூண்டிக்கொண்டே இருக்கிறது. ஆஹா, ஓகே, உனக்கு இதுவா, இதை பத்தி சொன்னோன்னா அவனுக்கு கோபம் வந்துரும். ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும், அதை வைத்து கொண்டே என்னுடைய வாழ்க்கையின் மற்ற பகுதிகள் எல்லாமே இதுதான் இப்படித்தான் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் போட்டு வச்சிரும். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, ஒரு கூட்டத்துல இருக்கிறாங்க, அதுல வந்து ஒருத்தருக்கு கண்டிப்பா உன்னை பிடிக்காம தான் இருக்கும், ஏதாவது சொல்லத்தான் செய்வாங்க. ஒரு ரெண்டு பேருக்கு அதுல வந்து உனக்கு பிடிச்சவங்களா இருப்பாங்க, ஏதாவது உன்னை பத்தி நல்லது சொல்லுவாங்க, அவங்க வந்து உன்னை பத்தி எதுவும் குறை சொல்ல மாட்டாங்க. ஆனா மீதி ஏழு பேரும் இந்த பக்கம் இருப்பாங்க, அந்த பக்கம் இருப்பாங்க, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. அதுக்காக நீ அந்த ஒரே ஒரு நபர் சொன்ன ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு எல்லாமே அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வருகிற. இல்லைன்னா சில நேரம் ஓகே, அந்த ரெண்டு பேர் சொன்ன விஷயத்த ஓகே அதை பத்தி நினைக்கிற. நீ வந்து அந்த ஒரு நபர் சொன்ன விஷயத்த வந்து யோசிப்பியா, இல்ல அந்த இரண்டு நபர் சொன்ன அந்த விஷயத்த பத்தி யோசிக்க போறியா, இல்ல அந்த ஏழு நபர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்த பத்தி நீ யோசிக்க போகிறியா அப்படின்னு. கருத்துக்கள் என்பது வித்தியாசமாகத்தான் இருக்கும். சோ நான் அப்ப அந்த ஒருத்தர் சொன்ன ஒரு விஷயத்துக்காக தான் என்னுடைய மனசுல வந்து அதை பத்தியே நான் வந்து நினைக்கிறேனா? பேசும் பொழுது திணறுவார்கள் இல்லையா, அவங்க வந்து பேசணும்னு நினைக்கும் பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கூடுதலா நினைக்கும் பொழுது, சொல்லணும்னு நினைக்கும் பொழுது கூட கொஞ்சம் திணறுவாங்க. அந்த திக்கி திக்கி பேச கூட கொஞ்சம் திக்கல் வந்து ஜாஸ்தி ஆயிடும். அவர்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை, அதாவது நம்மால் சரியாக பேச முடியாது அப்படிங்கிற அந்த விஷயத்திலேயே திரும்ப திரும்ப அவர்களுடைய எண்ணம் போகும் பொழுது அதுவே அவர்களால அப்படியே ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது கூட கொஞ்சம் அதன் அதன் மேலேயே அவர்களுடைய கவனம் அதிகமாக செல்ல செல்ல அவர்களுக்கு அந்த பிரச்சனையானது இன்னும் கொஞ்சம் அதிகமா, ஏன்னா அவங்க அதை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. அதனால அவர்கள் கூட கொஞ்சம் திணற ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் வந்து நினைக்கிறாங்க, ஏன்னா என்கிட்ட வந்து ஏதோ ஒன்று இல்லை, என்ன இல்லை, அந்த ஒரு நல்லிணக்கம். நல்லிணக்கம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து என்னிடம் இருக்கும் பொழுது எனக்கு அந்த குறைகளை நான் பார்க்காமல், எஸ், அப்போ என்னால அந்த நிறைகளையும் பார்க்க முடியும். நீ யாராக இருந்தாலும் சரி, அவர்களை அவர்கள் செய்யும் அந்த செயலை கொண்டு நீ வந்து அவர்களுடைய தன்மையை பார்க்காமல் அவர்கள் இருக்கும் அந்த ஒரு தன்மையை வைத்து நீ பார்க்க ஆரம்பிக்க வேண்டும்.
அப்பொழுதுதான் உனக்கு அந்த சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த தைரியமே வரும். ஒருத்தர் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? நீ வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து உன்கிட்ட கேட்டுட்டு இருக்க. ஆனா நீ வந்து யாரோட ஸ்டூடெண்ட் தெரியுமா? நான் சந்தோஷமா இல்ல அப்படிங்கிற ஒருத்தருடைய ஸ்டூடெண்ட். ஸோ எந்த லெவலுக்கு நான் போனாலும் சரி, அந்த இடத்தில் நான் அந்த சந்தோஷமாக இல்லை. ஸோ எப்படி நான் அப்போ அந்த சந்தோஷத்தை வந்து ஆஹ் அதாவது சந்தோஷம் இல்லாத தன்மையிலிருந்து நான் என்னை எப்படி அந்த சந்தோஷம் இருக்கிற தன்மையாக மாற்ற முடியும்? உண்மையான அந்த சந்தோஷம், அதாவது நீ அந்த உபயோகமாக இருக்கின்றாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசணும் இல்லையா? அப்பொழுது அதாவது இருக்கிறாய் என்கிற நிலை மாறி செய்கிறாய் என்கின்ற அந்த நிலையில் போகும் பொழுது அப்பொழுது அந்த ஒரு அடையாளம், ஸோ இந்த அடையாளம் வந்து வருகின்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீ செய்யும் பொழுது அப்பொழுது அங்கே ஒரு முழுமையான ஒரு சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயம் இருக்க போவது கிடையாது.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்னம். தமிழ்நாட்டில் கல்வி அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப் போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்னம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இரண்டு நாட்கள் தியான திருவிழா. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three, nine zero nine double two two three four nine eight.
அடையாளம் என்கின்ற ஒரு விஷயத்திலிருந்து உனக்கு எப்பொழுது அந்த விடுதலையை கொடுத்து கொள்கிறாயோ, அந்த விடுதலை என்கின்ற விஷயம் நீ அந்த கொடுத்தல் அந்த செய்தல் என்கின்ற விஷயத்தில் நீ அந்த முழுமையான ஒரு கவனத்தை கொடுக்கும் பொழுது உனக்கு அந்த முழுமையான சந்தோஷம் என்கிறது, அது தட் எனக்கு நான் செஞ்சேன்னா எனக்கு வந்து ஓகே அடுத்ததாக எனக்கு அது கிடைக்கும் இப்படி கிடைக்கும் என்கின்ற ஒரு விஷயம்லாம் இல்லாம, எஸ் ஓகே நான் வந்து இப்ப just I am just enjoying, எனக்கு மக்களுடன் என்ன நான் எனக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவர்கள் சொல்வதில் எனக்கு சந்தோஷம் இருக்கிறது. ஸோ அந்த இடத்தில் நான் நிறுத்திக்கணும். எஸ், அப்பொழுது அந்த முழுமையான சந்தோஷத்தை என்னால் பெற முடிகிறது. இல்லைன்னா ஓகே நான் வந்து இப்ப பேசிட்டேன்னா அடுத்து எனக்கு எப்ப சான்ஸ் தருவாங்க, இல்லை அடுத்து நான் எப்ப ஸ்டேஜ் பேசுவேன், இல்லை நம்ம பேசுனது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எது சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு அந்த விஷயங்களை நான் வந்து என்னுடைய மனதில் போட்டுக்கொள்ள ஆரம்பித்து விட்டேன் என்றால் அப்பொழுது அந்த இடத்துல சந்தோஷம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. தேவையில்லாத விஷயங்களை என்னுடைய மனதில் கொண்டு வரும் பொழுது அப்பொழுது என்னுடைய அந்த பேசும் தன்மையானது அதிலேயே பெரிய ஒரு மாற்றம் வந்து, அந்த சுதந்திரம் என்கின்ற ஒரு விஷயம், அது ஹாப்பியா பேசுறது, எந்த ஒரு நோ ஸ்ட்ரிங்ஸ் அட்டாச், அந்த ஒரு தன்மையில் இல்லாமல் பேசும் பொழுது அந்த ஃப்ரீடம் என்னை விட்டு போயும்பொழுது அந்த சந்தோஷம் என்கின்ற விஷயமும் என்னால் இருக்க முடியும். நீ மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்கின்றாய் என்கின்ற அந்த தன்மையில் இருந்தாலே போதும், உனக்கு வாழ்க்கையில் அந்த சந்தோஷம் என்பது இந்த கணத்தில் இப்பொழுது உன்னால் அனுபவிக்க முடியும். நான் சொல்வது மற்றவர்களிடம் போய் செல்லும் பொழுது அதில் சந்தோஷம் கலந்திருக்கும். என்ன எனக்கு இருக்கும் அந்த சந்தோஷத்தை நான் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன் என்கின்ற அந்த ஒரு விஷயமே, அந்த ஒரு விஷயத்தை நான் அதை செயல்படுத்துவதற்கு நான் வந்து இப்படி பேசுவது ஒரு விஷயமாக இருக்கலாம், இல்லைன்னா எழுதுவது, ஒரு பிளாக் எழுதுவது, இல்லைன்னா அழகா ஒரு படம் போட்டு ஒரு பிக்சர் ஒரு கார்ட்டூன் போட்டு செய்வது, ஏதோ ஒன்றை செய்யும் பொழுதும் வீடியோ செய்து எடிட் பண்ணி போடுவது, சின்ன சின்ன விஷயங்கள் நான் செய்யும் பொழுது அதனுடன் வரும் அந்த தன்மை, I'm not attached, வேற எதுக்கும் தேவையில்லை. ஓகே, எனக்கு ஃபாலோவர் இருக்காங்களா இல்லையா அது கூட எனக்கு வந்து ஒரு பிரச்சனையாவே இருக்காது. சந்தோஷம் என்கின்ற விஷயம் வந்து தானாக மற்றவர்களிடம் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஸோ இதுதாங்க நாம் கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுக்கும் பொழுது, அதை முழுமையாக கொடுக்கும் பொழுது எந்த விதமான அந்த ஒரு பற்றுதலோ இல்லை, அந்த நம்ம செய்யும் அந்த செயலில் இருந்து வந்து வரும் அந்த அடையாளங்கள் மூலமாகவோ எதுவும் இல்லாமல் நாம் வந்து முழுமையான அந்த ஒரு விடுதலை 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 என்கின்ற அந்த ஒரு சுவாச காற்றை நாம் சுவாசித்து கொண்டே பூரணமான அந்த சந்தோஷத்துடன் செய்யும் பொழுது அந்த சந்தோஷம் வேற எங்கேயும் கிடையாது. நம்மிடம் முழுமையாக இந்த கணத்தில், எந்த கணமாக இருந்தாலும் அந்த கணத்தில் நம்மிடம் அழகாக வந்து இருக்கும். ஸோ இதுதாங்க நாம் அனைவரும் சந்தோஷமாக எல்லா ஜீவராசிகளாலும் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ இதுதான் சிம்பிள் லாஜிக், வேற எதுவுமே கிடையாது. அந்த செயல்கள் செய்வ எல்லாம் பேசு பேசு பேச்சாக இருந்தாலும் எழுத்து எதுவாக அந்த தன்மை இருக்கு இல்லையா, அந்த தன்மையில் நீ உபயோகமாக இருக்கின்றாய் என்கின்ற அந்த தன்மையில் இருந்தாலே போதும், அந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயம் உன்னிடம் தானாக வந்து சேர்ந்துவிடும். அதாவது உன்கிட்ட தான் இருக்கு, இருந்தாலும் அதை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். சந்தோஷம் என்பது நம்மிடம் இருக்கும் ஒரு அழகான ஒரு சாய்ஸ், அது நம்ம கிட்ட தான் இருக்கு. அதை நாம எப்படி உபயோகப்படுத்துகிறோம் என்று பொருள். ஸோ இந்த கணத்தில் இப்பொழுது நாம் இருந்தோம் என்றால் இந்த சந்தோஷம் என்கின்ற ஒரு விஷயம் நம்மிடம் இருக்கும். அதுவும் நம்ம வந்து மற்ற உபயோகமா இருக்கிறோம், அந்த கான்ட்ரிபியூஷன் டு அதர்ஸ் இல்லையா, அந்த மற்றவர்களுக்காக உபயோகமா இருக்கின்றோம் என்கின்ற ஒரு தன்மை இருந்தாலே போதும். நம்ம வந்து செய்து கொண்டிருக்கோம், செய்யும் விதங்கள் வெவ்வேறு விதமாக இருந்து அந்த தன்மையில் இருந்தாலே போதும், அந்த சந்தோஷம் என்கின்ற விஷயம் வந்து நம்மிடம் தானாக வந்து சேர்ந்துவிடும். உம் ஒரு ரிட்டையர் ஆன ஒருத்தர் இருக்காரு. அப்போ வந்து அவங்க வேலையில இருந்த வரைக்கும் நிறைய நிறைய ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப பிஸியா இருந்தாங்க. அவங்கள சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் சொல்லும் அந்த விஷயத்திற்காக கேட்பதற்கு ஆவலாக நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இப்போ அவங்கள சுத்தி யாருமே இல்லை. அவங்க வந்து வேலையை விட்டுட்டு இப்போ வந்து வீட்டுல இருக்கிறாங்க. ஸோ நான் வந்து இப்போ வாரத்துல ஒரு நாள் சும்மா ஒரு புக் ரீடிங் செஷன் வைக்க போகிறேன், கதை சொல்ல போறேன் குழந்தைங்களுக்கு. இந்த வயசுல இருந்து இந்த வயசு குழந்தைங்க வரைக்கும் வரலாம், வந்து பேசலாம் அப்படின்னு இருக்கும்பொழுது, ஸோ நீங்கள் செய்யும் அந்த ஒரு சின்ன விஷயமே ஏதோ ஒரு குழந்தைக்கு அந்த புத்தகத்தை வாசிக்கும் ஒரு தூண்டும் ஒரு விஷயமாக மாறக்கூடும். ஸோ நீங்கள் வந்து நினைக்கக்கூடிய அந்த ஐயோ நான் வந்து யாருக்கும் யூஸ்ஃபுல்லா இல்லையே அப்படிங்கிற விஷயத்தை விட்டுவிட்டு உங்களால இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய முடியும், அது சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, எப்படி நாம் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும், மற்றவங்களோட இல்லை உங்களுக்கே எப்படி மற்றவர்களுக்கு உபயோகமாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்முடைய தலையில் கொஞ்சம் வைத்திருந்தாலே போதும், கண்டிப்பாக அதுக்குரிய வழி நம்மிடம் வந்து சேர்ந்துவிடும். நிறைய பெண்கள் வந்து படிச்சிருக்காங்க, ஆனா குழந்தைகள் வந்ததுக்கு அப்புறம் அவங்களால வேலைக்கு போக முடியாது. So now it's is stay at home mom. அப்பொழுது என்ன செய்வது? ஐயோ நான் வந்து படிச்சிருக்கேன், ஐயோ சேவ் பண்ணல, என்னுடைய நான் படிச்ச படிப்புலாம் வேஸ்ட் ஆயிட்டு போயிட்டு இருக்கேன் என்று அந்த புலம்பல்லையே வந்து உங்க காலத்தை ஓட்ட போறீங்களா? How can you contribute? The contribution வந்து கம்யூனிட்டினா இந்த இடத்துல நீங்க வந்து குழந்தைங்களுக்காக பண்ணிக்க. ஸோ உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? அந்த குழந்தைங்களை நன்றாக படிக்க வைக்கணும், நல்லா பெருசா வளர்க்கணும், குவாலிட்டி டைம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணணும், அதுதானே உங்களுடைய முழுமையான அந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் இல்லையா? அந்த குழந்தைகள் வளரும் அந்த ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ உங்களுடைய தேவை அந்த இடத்துல மிகவும் தேவை. அடுத்த கான்ட்ரிபியூஷன் வெளியே இருக்கலாம். ஸோ நாம் இந்த மாறும் தன்மைகளுக்கு ஏற்றாற் போல நம்மை எந்த அளவுக்கு மாற்றிக்கொண்டிருக்கின்றோம், எப்படி செய்கின்றோம், அது முக்கியம். ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாத ஜஸ்ட் எப்போ மாசக்கணக்கில் அட்மிட் ஆயிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு நபர் என்று வைத்துக் கொள்ளலாம். ஸோ அந்த நபர் வந்து என்னால என்ன எந்த யூஸும் இல்லையே கன்ஃபியூஷன்ல இருக்கிறதுக்கு பதிலாக அவருக்கு பேசும் திறமை என்று இருந்தால் இப்போதான் நிறைய ஜூம் செஷன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதன் மூலமாக அவர்களுடைய அந்த அந்த சோர்வாக இருக்கும் அந்த ஒரு நேரத்திலும் கூட அந்த துணிச்சலுடன் பேசுவது, அந்த சந்தோஷத்துடன் பேசுவது, இன்னும் அந்த அவங்க கிட்ட இருந்து அந்த காமெடி சென்ஸ் இருக்குது. ஸோ அதை அவர்கள் கலந்து மற்றவர்களும் சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களும் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். ஆஃபீஸ் வச்சிருக்கோம், ஆஃபீஸ்ல வந்து எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, ஒரு புது எம்ப்ளாயி வந்திருக்காங்க. இப்போ அந்த புது எம்ப்ளாயிக்கு அவ்வளவா வேலை தெரியல. ஸோ நீங்க என்ன பண்ணலாம்? ஓகே, அந்த புது எம்ப்ளாயி உங்க டீம்ல தான் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் அந்த பர்சனுக்கு கொஞ்சம் எம்பத்தட்டிக்கா இருந்துட்டு ஸோ சில விஷயங்களை அவங்க கேட்கும் பொழுது அவர்களுக்கு அந்த பத்து நிமிஷமோ பதினைந்து நிமிடமோ செலவு செய்து அவர்களுக்கு சொல்லி கொடுக்கும் அந்த விஷயம், யார் யாருக்கு எங்கெங்கே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகிறது அவர்கள் சொல்லாமலே நீங்கள் வந்து அந்த இடத்தில் அவர்களுக்கு சில விஷயங்களை, அதாவது சில நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கும் பொழுது அது எப்படி இந்த டீம் மட்டும் எப்போதுமே எப்போதுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னா அது உங்களால முடியும். அந்த தன்மையில் இருந்தாலே போதும், நம்மால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக உணர முடியும். அதுவும் இப்பொழுதே இந்த கணமே நாம் இந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியும். எப்பொழுதுமே அந்த வாரி வழங்கும் அந்த ஒரு எண்ணத்துடன் இருங்கள். அந்த இரு அந்த இருத்தல் என்கின்ற விஷயம் நடந்தாலே போதும், நம்மால் அந்த சந்தோஷம் என்கின்ற ஊற்று, அந்த சந்தோஷம் ஊற்றாக மாறி கண்டிப்பாக நம்மை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வீடிருந்து ஒரு கம்யூனிட்டிலிருந்து அந்த நாடு உலகம் என்கிற அளவுக்கு நம்மால் அந்த சந்தோஷத்தை, இந்த தியானத்தை எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க முடியும். மிகவும் நன்றி.